எதிர்கால போர்கள் திடீரெனத் தொடங்கி பல ஆண்டுகள் நீடிக்கலாம். இந்திய படைகளுக்கு பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் விடுத்திருக்கும் நேரடி எச்சரிக்கை. இந்த புதிய யதார்த்தத்திற்கான இந்தியாவின் திட்டம் என்ன? ஒருங்கிணைந்த தளபதிகள் மாநாட்டில் பேசிய அவர், பாரம்பரிய போரைத் தாண்டி தகவல் மற்றும் உயிரியல் போன்ற கண்ணுக்குத் தெரியாத அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளவும் இராணுவம் தயாராக இருக்க வேண்டும் என்றார். மிகப்பெரிய அறிவிப்பு இதுதான். சுதர்சன் சக்ரா திட்டம். இஸ்ரேலின் அயன் டோம் போல இந்தியாவின் முக்கிய நகரங்களையும் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களையும் பாதுகாக்க இந்தியாவின் சொந்த ஏவுகணை பாதுகாப்பு கவசமாக இது செயல்படும். ஆபரேஷன் சிந்துார் வெற்றியை பாராட்டிய பாதுகாப்பு அமைச்சர், வலிமை, வியூகம் மற்றும் தற்சார்பு ஆகியவையே இந்தியாவின் சக்தி என்றார். தற்சார்பு இந்தியா என்பது ஒரு முழக்கம் மட்டுமல்ல, நாட்டின் பாதுகாப்பிற்கு அது அவசியம் என்றும் அவர் கூறினார். முப்படைகளும் இணைந்து உள்நாட்டு ஆயுதங்களின் பலத்துடன் எந்த ஒரு சவாலையும் எதிர்கொள்ள தயாராக இருக்கும் ஒரு புதிய பாரதத்தை பற்றிய தெளிவான செய்தியை பாதுகாப்பு அமைச்சர் வழங்கியுள்ளார்.